கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம சங்கீதம் 36 சங்கீதங்கள் நம்ம பார்க்கிறோம். அடுத்தபடியாக இன்னைக்கு 37வது சங்கீதம் பார்க்குறோம். 37வது சங்கீதத்தில் என்னென்னா தாவீதின் சங்கீதம். தாவீது என்ன சொல்கிறாருன்னா, பொல்லாதவர்களை குறித்து என்ன செய்யாதங்க, எரிச்சல் அடையாதங்கிறார். பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாத வேண்டாம், நியாயக்கேடு செய்கிறவர்களுமே என்ன செய்ய வேண்டாம், பொறாமை கொள்ள வேண்டாம்னு சொல்கிறார். அவர்கள் என்ன செய்வாங்கன்னா, புல்லை போல சீக்கிரமாக அறுப்புண்டு போயிடுவாங்க, பசு பொண்டை போல வாடி போயிடுவாங்க. அதனால் நம்ம என்ன செய்ய வேண்டாம், பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடைய வேண்டாம்னு சொல்லி சொல்கிறார். அடுத்தது என்னென்னா, நம்ம வந்து என்ன செய்யணுமோ, அவங்க வந்து பொல்லாத காரியங்களை செய்யலாம், அடுத்தது நமக்கு நியாயக்கேடு செய்யலாம். ஆனால் என்ன செஞ்சாலும் நம்ம என்ன செய்யணும்னா, கர்த்தரை மட்டும் நம்ம என்ன செய்யணும், நம்பி இருக்கணுமா. கர்த்தரை மட்டும் நம்ம நம்பி இருந்து நம்ம தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை என்ன செய்யணுமா, மேய்ந்து கொள்ளணுமா. சத்தியம்னா என்னது, வேத வசனம். வேத வசனம் என்ன சொல்லியிருக்கு, அதற்கு நம்ம என்ன செய்யணும், கீழ்ப்படியணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வேத வசனத்துக்கு மட்டும் ஒப்பு கொடுக்கணும். இப்போ வேத வசனம் இது என்னது இருக்குன்னா, இப்போ நம்ம இதில் என்ன பார்க்குறோம், பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையக்கூடாதுன்னு சொல்லி நம்ம வேத வசனத்தை வாசிக்கிறோம். அப்போ நான் என்ன செய்யணும், வேத வசனம் அதான் சத்தியம். என்ன சொல்லிருக்கு, பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதுன்னு சொல்லியிருக்கு. நியாயக்கேடு செய்கிற மேல் பொறாமை கொள்ளக்கூடாது, அவர்கள் பிள்ளை போய் சீக்கிரமாக அறுப்புண்டு போவாங்கன்னு சொல்லியிருக்கு. அப்போ நம்ம இதை என்ன இதான் சத்தியம் அப்படின்னு சொல்லி இதை தான் எனது வேத வசனம் நம்ம என்ன செய்யணும், புரிஞ்சுக்கிடணும். வேதத்தில் அதைத்தான் சொல்லியிருக்கு. அதனால் நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம அதெல்லாம் கண்டுக்கிடாதபடிக்கு இருந்து நம்ம என்ன செய்யணும், நமக்கு வந்து கர்த்தரை நம்பி என்ன செய்யணும், நம்ம இருக்கணும். நம்ம கர்த்தரை நம்பி இருக்கும்போது நிச்சயமாக கர்த்தர் என்ன செய்வார், அவர்கள் மத்தியிலேருந்து நமக்கு விடுவிப்பார். அதனால் நம்ம கர்த்தரை நம்பி நம்ம செய்ய வேண்டிய கடமை என்ன செய்யுது, நன்மையை மட்டும் செய்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், நம்ம புரிஞ்சுக்கிட்டு இதன்படி நம்ம என்ன செய்யணும், நடக்க ஒப்பு கொடுக்கணும். இதன்படி நடக்க ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் நிச்சயமா என்ன செய்வார், பொல்லாதவர்கள் கைக்கும் நியாயக்கேடு செய்கிறவர்கள் கைக்கும் நம்மளை என்ன செய்வார், நம்மளை தப்பி வைப்பார். அது மாத்திரமில்ல, கர்த்தரிடத்துல நம்ம என்ன செய்யணும், எப்பொழுதும் என்ன செய்யணும், மன மகிழ்ச்சியா இருக்கணும். ஒன்று கர்த்தரை நம்பி என்ன செய்யணும், நன்மை செய்யணும்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்தபடியாக என்ன செய்யணும், கர்த்தரிடத்துல என்ன செய்யணும், மன மகிழ்ச்சியா இருக்கணும். நம்ம எப்பொழுதும் கர்த்தரிடத்துல நம்ம மனமகிழ்ச்சியா இருக்கும்போது கர்த்தர் நம்முடைய என்ன செய்வார், நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களை நமக்கு என்ன செய்வார், அருளி செய்வார். நம்ம இருதயத்துல என்னென்னலாம் நம்ம நினைச்சிருக்கிறோமோ அதெல்லாம் நமக்கு என்ன செய்வார், அருளி செய்வார். அப்போ நம்ம கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இருக்கணும், இருதயத்தின் வேண்டுதல்களை அருளி செய்வார்னா அதுக்கு நான் என்ன செய்ய வேண்டும்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். அதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்முடைய வழியை என்ன செய்யணும், கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கணும். கர்த்தருக்கு நம்முடைய வழி, கர்த்தர் வழி, நம்முடைய வழி என்ன, நம்ம கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கணும். ஒப்பு கொடுத்து நான் இன்னைக்கு என்ன வழியில் நடக்கணும். சங்கீதம் 138:8 சொல்லியிருக்கிற, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன், உன் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்னு கர்த்தர் சொல்லியிருக்காரு. அப்போ நம்ம அது என்ன செய்யணும்னா, நம்முடைய வழியை கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கும்போது நமக்கு அந்த அவர் மேல் காரியத்தை நம்முடைய வழியை கர்த்தருக்கு ஒப்பித்து அவருக்கு நம்பிக்கையாக இருக்கும்போது நம்முடைய காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அதற்கு நம்ம என்ன செய்யணும், நம்முடைய இருதயத்தை என்ன செய்யணும், அவருக்கு ஒப்பு கொடுத்துடணும். நான் என்ன செஞ்சாலும் நம்ம எதனால என்ன செய்யணும், ஏசப்பாட்ட கேட்கணும், என்ன செய்யணும், இன்னைக்கு நான் என்ன செய்யணும். காலையில் அதிகாலை 7 மணி நேரத்துலேருந்து ஆண்டவருடைய பாதம் அப்படி என்ன செய்யணும், முட்டை போட்டு என்ன செய்யணும், நம்ம ஜெபிக்கணும். முட்டை போட முடியல உட்காந்தனால என்ன செய்யணும், ஜெபிக்கணும், வேதம் வாசிக்கணும். இதெல்லாம் செஞ்சுட்டு இன்னைக்கு நான் என்ன செய்யணும் ஏசப்பா, எனக்கு அந்த வழி எனக்கு காண்பிச்சு தருங்க, நாங்கள் உங்களுடைய வழியில நடக்கணும், என் வழியை நான் உங்களுக்கு ஒப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி காலையில என்ன செய்யணும், அதிகாலையில எழும்பி கர்த்தர் சமூகத்தில் நம்ம என்ன செய்யணும், நம்மளை ஒப்பு கொடுத்துடணும். நம்மளை ஒப்பு கொடுத்து அவர் மேலே என்ன செய்யணும், நம்பிக்கையாக இருக்கும்போது நான் கர்த்தர்ட்ட காரியத்தில் நினச்சிட்டேன், நான் இன்னைக்கு ஃபுல்லாக நான் ஆண்டோட சமயத்தில் ஒப்பு கொடுத்துட்டேன், எனக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாம் ஆண்டோட கர்த்தத்தில் ஒப்பு கொடுத்துட்டேன், கர்த்தர் என்னை வழி நடத்துவார் அதுக்கு நான் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஆண்டோட சமூகத்தில் என்ன செய்யணும், ஒப்பு கொடுத்துடணும். ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் நம்ம என்னென்ன காரியங்கள் செய்யணுமோ எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்துக்கொள்வார். நம்முடைய காரியத்தில் என்ன செய்வார், வாய்க்க பண்ணிடுவார். அடுத்தால என்ன செய்யலாம், நம்முடைய நீதியை கர்த்தர் என்ன செய்வார், வெளிச்சத்தை போல ஆக்குவாராம். நம்முடைய நியாயத்தை ஒரு பட்டை பகலை போல என்ன செய்வாராம், விளங்க பண்ணுவாராம். அதனால நம்ம என்ன செய்யணும், கர்த்தரை நோக்கி நம்பி இருக்கணும், நம்முடைய வழியை கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கணும், அவர் மேல் மன மகிழ்ச்சியா இருக்கணும், அவரை நன்மை செய்யணும். அடுத்தபடியாக என்னன்னா கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு நம்ம என்ன செய்யணும், காத்திருக்கணும். இப்போ நம்ம இந்த களிலாம் செய்யும்போது கர்த்தர் நமக்கு எல்லாம் நீதியை நியாயத்தை போல வெளிச்சத்தை போலவும் நியாயத்தை பட்ட போல விளங்க பண்ணுவார். அடுத்த நம்ம என்ன சொன்னா கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு நம்ம என்ன செய்யணும், காத்திருக்கணும். காத்திருக்கணும். கர்த்தர்கிட்ட நம்ம வந்து சொல்லிட்டோம், அப்போ கர்த்தருடைய காரியங்கள்லாம் வாய்க்க செய்வார்னு சொல்லி காத்திருக்கணும். காத்திருக்காம நம்ம அவசரப்பட்டு எந்த காரியத்தையும் என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. அதான் காரிய சித்தியுள்ளவன் மேலும் தீவினைகளை செய்கிற மனுஷன் மேல நம்ம என்ன செய்யக்கூடாது, எரிச்சல் ஆகாதான். அங்க என்ன பார்த்தோம், பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இங்க வந்து கர்த்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, காரிய சித்தியுள்ளவன் மேலும் தீவினை செய்கிற மனுஷன் மேல என்ன செய்யக்கூடாதான், எரிச்சல் ஆகாதுன்னு சொல்றாரு. அடுத்தபடியா நமக்கு வந்து என்ன அவங்கள கண்டவொன்னே அவங்க நமக்கு தீமை செஞ்சுட்டே இருக்கிறாங்க, தீமை செஞ்சோன்னா அவங்க மேல என்ன செய்யுது, நமக்கு எரிச்சல் தான் வரும். ஆனா கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, அந்த எரிச்சல் படாதபடிக்கு கோபத்தை என்ன செஞ்சிருமா, நெகிழ்ந்து உக்கிரகத்தை என்ன செய்யணுமா, விட்டு விடணுமா. பொல்லாப்பு செய்ய எதுவான எரிச்சல் நமக்கு வேண்டாங்கிறார். ஏன்னா நமக்கு கோபம் வரும், அவங்க நமக்கு யாராவது தீமையை செஞ்சுட்டு இருக்கும்போது நமக்கு என்ன செய்றோம், அவங்கள கண்டோன்னா கடுப்புன்னு கோபம் தான் வரும். அதான் கர்த்தர் சொல்றாரு, அந்த கோபத்தை நீங்க என்ன செஞ்சிருங்க, நெகிழ்த்து விட்டுட்டு உக்கிரகத்தை என்ன செஞ்சிருமா விட்டு விட்டுட்டு பொல்லாப்பு அவங்களுக்கு என்ன செய்யக்கூடாதான் செய்யணுங்கிற எரிச்சலை நமக்கு என்ன செய்யுமா விட்டுறணுமா. அவங்களுக்கு பொல்லாப்பு செய்யணும்னு சொல்லி நினைக்கவே கூடாதான். அப்படி இருக்கும்போது நம்மளோட கர்த்தருக்காக நம்ம காத்து அமர்ந்து இருக்கிறோம்ல, அப்படி செய்யறதுனால கர்த்தர் என்ன செய்வார், அந்த பொல்லாதவர்கள் என்ன செய்வாரா, அறுப்புண்டு போக வச்சிருவாரு. நம்ம தேவை என்ன செய்யணும், காத்து இருக்கணும் கர்த்தரோட சமூகத்துல. அவ்வளவுதான். கர்த்தர்கிட்ட சொல்லிட்டேன், கர்த்தர் நமக்கு நன்மை செய்வாரு, அதனால நான் கர்த்தருக்கு என்ன செய்றேன், நான் வந்து கர்த்தரோட பாதப்படியில அமர்ந்து நினைச்சு நான் காத்திருக்கேன், கர்த்தர் நிச்சயம் எனக்கு என்ன செய்வாரு, அற்புதம் செய்வார் அப்படின்னு சொல்லி நம்ம கர்த்தர் மேல பாரத்தை போட்டுட்டு என்ன செய்யணும் அப்படின்னா, இருக்கும்போது நிச்சயமா பொல்லாதவர்கள் என்ன செய்வாங்களாம், அறுப்புண்டு போவாங்களாம். ஆனா நம்ம வந்து கர்த்தருக்கு காத்திருக்கிறதுனால கர்த்தர் நம்மளை என்ன செய்வாரு, அந்த பொல்லாதவர்கள் மத்தியில நமக்கு ஒரு பூமியை என்ன செய்வாராம், சுதந்திரிக்க சொல்வாராம். பூமியை சுதந்திரிக்கனா சகல ஆசீர்வாதத்தை என்ன செய்வாரு, நமக்கு கொடுப்பாராம். ஆனா அந்த அப்படிப்பட்டவங்க தெரியுமா, கொஞ்ச நேரம் தானா. அவங்க வந்து நமக்கு எவ்வளவுதான் தீவினைகளை செஞ்சாலும் எவ்வளவுதான் இருந்தாலும் அவங்க கொஞ்ச நாள் தான். அதுக்கப்புறம் அவங்களால என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. அதுக்கப்புறம் அந்த துன்மார்க்கன் இருக்க மாட்டானா, இருக்க மாட்டானா. அவன் ஸ்நானத்தை விட்டு விசாரித்த ஆனால் அவன் இல்லையாம். அவன் கொஞ்ச நேரம் தானா, அதுக்கப்புறம் அவனை விட்டு விசாரித்தா கூட அவன் இருக்க முடியாதான். அதனால நம்ம என்ன செய்யணும்னா, நமக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம எரிச்சல் அடையாதபடி இருக்கணுமோ, கர்த்தருடைய பாதையோட அமர்ந்து இருக்கணுமோ, காத்திருக்கணுமோ, அப்போ கர்த்தர் நமக்கு அற்புதம் செய்வார். அதான் கர்த்தர் சொல்றாரு, சாந்த குணம் உள்ளவர்கள் தான் என்ன செய்வாராம், பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்களாம். சாந்த குணம் இல்லை அப்படின்னா பூமியை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. அதனால நமக்கு சாந்த குணம் தேவைன்னு சொல்றாரு. அதனால மிகுந்த சமாதானத்தினால் மன மகிழ்ச்சியா இருப்பாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சாந்த, இப்போ வந்து யாராவது திட்டுறாங்க, நமக்கு தீமை செஞ்சுட்டு இருக்காங்க, பொல்லாப்பு செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்னா பொறுமையாக காத்திருக்கணும். அந்த சமயத்தில் அப்படியே சாந்த குணமாக இருக்கணும். நம்ம அப்படி சாந்த குணமாக இருக்கிறவங்க தான் பூமியை சுதந்திரிப்பார்கள்னு சொல்றாரு. மிகுந்த சமாதானத்தினால் என்ன செய்வாங்களாம், மன மகிழ்ச்சி அவங்களுக்கு சாந்த குணம் உள்ளவர்களுக்கு மிகுந்த மன மகிழ்ச்சி என்ன செய்யுமா, கிடைச்சிட்டே இருக்கணுமா. அதனால துன்மார்க்கன் நீதிமானுக்கு விரோதமா என்ன செய்றான், தீங்கு நினைக்கிறான். துன்மார்க்கன் நீதிமானுக்கு விரோதமா தீங்கு நினைச்சு அவன் பேர்ல என்ன செய்றான், பற்கடிக்கிறானா. அவனை எப்போ அழிக்கலாம் வைக்கலாம், எப்போ அழிஞ்சு போவான்னு சொல்லி துன்மார்க்கன் நீதிமான் மேலே என்ன செய்றான், தீங்கு நினைச்சு என்ன செய்றான், பற்கடிச்சிட்டு இருக்கிறான். ஆனா ஆண்டவர் என்ன செய்றாரு, அவனை பார்த்து என்ன செய்றாராம், நகைக்கிறாராம். துன்மார்க்கனை பார்த்து ஆண்டவர் நகைக்கிறான், என் பிள்ளை மேல நீ இவ்வளவு தீங்கு நினைக்கிறியான்னு சொல்லிட்டு கர்த்தர் என்ன செய்றார், அவனை நகைக்கிறாராம். அவனுடைய நாள் வருகிறது என்று கர்த்தர் என்ன செய்றாரு, காண்கிறான்னு சொல்றாரு. அதனால சிறுமியும் எளிமையும் மாணவனை மடிவிக்குமா. நம்ம வந்து என்ன செய்றோம், சிறுமைப்பட்டவர்களா இருக்கிறோம், எளிமை உள்ளவர்களா இருக்கிறோம். நமக்கு கர்த்தர் தான் நம்மளை சிறுமை எளிமைனா நம்ம கர்த்தர் சமயத்தில் நம்ம என்ன செய்றோம், நம்ம தாழ்த்திட்டோம். சிறுமையை எளிமையா நம்மளை தாழ்த்தணும். தாழ்த்தணும். எவ்வளோ பெரிய வசதியா இருந்தாலும் எப்படிப்பட்டவர்களா இருந்தாலும் கர்த்தருக்கு முன்பாக நம்ம என்ன செய்யணும், தாழ்த்தணும். நம்மளை தாழ்த்து நான் ஒன்றும் இல்லை நான் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும், நம்ம எளிமையா என்ன செய்யணும், கர்த்தர் நம்ம ஒப்பு கொடுக்கணும். அதான் சிறுமையும் எளிமையா நம்ம என்ன செய்யணும், அப்படி இருக்கும்போது செம்மை மார்க்கத்தார் என்ன செய்வாராம், கர்த்தர் என்ன செய்வார், விழ பண்ணவும். துன்மார்க்கர் பட்டயத்தை உருவி தங்கள் வில்லை என்ன செய்வாங்களாம், நாணேற்றிடுவாங்களாம். ஆனாலும் அவர்கள் பட்டயம் அவர்கள் இருதயத்துக்குள்ளே என்ன செய்யுமா, உருவி போமா, அவர்கள் வில்லை என்ன செய்யுமா, முறிக்க விடுமா. அதனால அநேக துன்மார்க்கருக்குள்ள செல்வ திரட்சியை பார்க்கலாம், அநேகருடைய துன்மார்க்கருள்ள செல்வ திரட்சியை பார்க்கிலும் நீதிமானுக்குள்ளது கொஞ்சமே நல்லதுங்கிறாரு. அதனால நீதிமானுக்குள்ளது கொஞ்சமே நல்லதுங்கிறாரு. துன்மார்க்குடைய புயங்கள் என்ன செய்யுமா, முறியுமா. துன்மார்க்கருடைய புயங்கள் முறியும், நீதிமான்களையே கர்த்தர் என்ன செய்றாரு, தாங்குகிறாருன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அடுத்தபடியாக உத்தமர்கள் நாட்களை கர்த்தர் என்ன செய்றாரு, அறிஞ்சிருக்கிறாரா. அவர்கள் சுதந்திரம் என்ன செய்யும், என்றென்றைக்கும் என்ன செய்யுமா, நிற்குமா. உத்தமர்கள் நாட்களை கர்த்தர் அறிஞ்சிருக்கிறதுனால அவருடைய சுதந்திரம் என்ன செய்யும், என்றென்றைக்கும் என்ன செய்யுமா, இருக்குமா. அதனால நம்ம என்ன செய்யணும், உத்தமமா என்ன செய்யணும், நடக்கணும், சாந்த குணமா நடக்கணும். அடுத்தல என்ன செய்யணும், உத்தமமா நடக்கணும். கர்த்தரை நம்பி என்ன செய்யணும், நன்மை செய்யணும். அப்படி இருக்கும்போது கர்த்தர் நம்முடைய வழி என்ன செய்றாரு, அறிந்திருக்கிறாரு. நம்முடைய சுதந்திரத்தை கர்த்தர் என்ன செய்வாரு, என்றென்றைக்கு நிற்கும்படி செய்வாராம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நமக்கு என்ன செய்றாரு, எந்த ஆபத்து வந்தா கூட என்ன செய்யாது, வெட்கப்படாதபடிக்கு கர்த்தர் நம்மளை என்ன செய்வாராம், நம்மளை பாதுகாப்பாராம். எப்படிப்பட்டதான பஞ்சகாலம் வந்தாலும் நம்மளை என்ன செய்வாராம், கர்த்தர் திருப்தி அடைய வைப்பாராம். ஆனா துன்மார்க்கர்கள் என்ன செய்வாங்க, நிச்சயமா அழிஞ்சு போவாங்களாம். அவன் வந்து உத்தமமான வழியில அவன் நடக்கல. நம்ம வந்து உத்தமமான வழியில நடக்கிறதுனால கர்த்தர் நம்மளை என்ன செய்வாரு? பஞ்ச காலத்துல நம்மளை என்ன செய்வாரு? வெட்கப்படாதபடிக்கு நம்மளை திருப்தி அடைய வைப்பாராம். அடுத்தல துன்மார்க்கர்கள் அழிந்து போவாங்க. கர்த்தருடைய சத்துருக்கள் ஆட்டுக்குட்டி நிலத்தை போல என்ன செய்வாங்களாம்? அவங்க புகைஞ்சு போவாங்களாம். கர்த்தருக்கு விரோதமா சத்துருக்கள், நமக்கு விரோதமாவோ கர்த்தருக்கு விரோதமாவோ சத்துருக்கள் எழும்புனா அவர்கள் ஆட்டுக்குட்டி நிணத்தைனா அந்த நிணத்தை போல இருந்தாலும் புகைந்து போவாங்களாம். என்னன்னா என்னது, அது வந்து போடுற கழிவு, அந்த கழிவு என்ன செய்யும்? அது வந்து என்ன செய்யுது? புகைஞ்சிட்டு அடக்கு. அது எரிக்கும் போது என்ன செய்யும்? புகையும். அதான் அந்த இதை போய் வந்து புகைஞ்சு போயிடுவாங்களாம். அடுத்துல துன்மார்க்கர் என்ன செய்ய மாட்டானா? கடன் வாங்கினா கொடுக்க மாட்டானா. ஆனா நீதிமான் என்ன செய்வானா? கடன் வாங்கினா அது இறங்கி அடிச்சு கொடுத்துற மாதிரி, ஐயோ நமக்கு கடன் அவசரத்துக்கு கொடுத்தாங்க, நம்ம கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்றான்? நீதிமான் என்ன செய்றான்? கொடுத்துறான். ஆனா துன்மார்க்கனுக்கு அந்த பயமே இருந்தது கிடையாது. கடன் வாங்கினாலும் நினைச்ச மாட்டான், கொடுக்க மாட்டானாம். அதனால அவனுக்கு ஆசீர்வாதம் கிடையாது. நம்ம நீதிமான் நினைச்சிடும், நம்ம வந்து கடன் வாங்கிட்டோம் கொடுக்கணும், ஐயோ பாவம்னு சொல்லி நம்ம கஷ்டப்பட்டு கொடுக்கும்போது கர்த்தர் நம்மளை என்ன செய்வாராம்? ஆசீர்வதிப்பாராம். கடன் வாங்கினா கடன் நினைச்சு திருப்பி செலுத்தும் போது தான் நமக்கு ஆசீர்வாதம் சொல்றாரு. ஆனா அப்படிப்பட்டவங்க தான் பூமியை என்ன செய்வாங்களாம்? சுதந்திரித்துக் கொள்வாங்கன்னு சொல்லி பாக்குறோம். நம்ம பூமியை சுதந்திரத்து கொள்ளணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? கடன் வாங்கினவனுக்கு கடன் என்ன செஞ்சிடணும்? ஆசீர்வதித்திடணும், கொடுத்துடணும். அடுத்தல அப்படி கொடுக்கல அப்படின்னா அவங்க வந்து சபிக்கப்பட்டவர்களாக ஆவாங்க. அவங்க என்ன செய்வாங்க? பூமியில அறுப்புண்டு போவாங்கன்னு சொல்லி பாக்குறோம். அடுத்தல நல்ல மனுஷனோட நடைகள் என்ன செய்யுமா? கர்த்தரால் என்ன செய்யுமா? உறுதிப்படுமா. நல்ல மனுஷனோட நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும். அவனுடைய வழியின் மேல் கர்த்தர் என்ன செய்றாரு? பிரியமா இருக்கிறார். நாம் வந்து நல்ல மனுஷனா இருக்கும்போது தான் நம்முடைய நடைகள் எல்லாற்றையும் என்ன கர்த்தர் உறுதிப்படுத்துறாரு. நம்முடைய வழியின் மேல் இருக்கிற கர்த்தர் என்ன பிரியமா இருக்கிறாரு. நம்ம வந்து விழுந்தாலும் என்ன செய்ய மாட்டோம்? தள்ளுண்டு போக மாட்டோம். கர்த்தர் நம்முடைய தமது கையினால் நம்மளை என்ன செய்றாரு? தாங்குறாரா. அடுத்தால் பார்க்குறோம். அதான் தாவீது சொல்றாரு, நான் வந்து ஒரு இளைஞனா இருந்தேன், இப்போ என்ன செஞ்சுட்டேன், நான் முதிர் வயது உள்ளவனும் ஆயிட்டேன். ஆனாலும் நான் பார்க்கும்போது நீதிமான் கைவிடப்பட்டதை நான் என்ன செய்யல, நான் காணவே இல்லை. நீதிமானுடைய சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறது நான் என்ன செய்யல, நான் காணலை அப்படிங்கிறாரு. ஏன்னா நீதிமான் கர்த்தருக்கு பயந்து இருக்கிறதுனால, கடன்லாம் திருப்பி கொடுக்கறதுனால கர்த்தர் என்ன செய்வார்? நீதிமானுடைய பிள்ளைகளை அப்பத்துக்கு இருந்து திரிகிற அப்பத்துக்கு இருந்ததுன்னா ஆகாரத்துக்கு இல்லாதபடி கஷ்டப்படுறதை கூட நான் என்ன செய்யல, நான் பார்க்கல அப்படிங்கிறாரு. அவன் என்ன செய்றான்? நித்தம் இறங்கி என்ன செய்றானா? கடன் கொடுக்குறான். நீதிமான் என்ன செய்றான்? நித்தம் இறங்கி மக்களுக்கு என்ன செய்றான்? கடன் கொடுக்குறான். அதனால சந்ததி என்ன செய்யுது? ஆசீர்வதிக்கப்படுது. தீமையை விட்டு விலகி நன்மை செய்ய என்றென்றைக்கு நிலைத்து. நாம் வந்து தீமையை விட்டு என்ன செஞ்சிடணும்? விலகி நம்ம என்ன செய்யணும்? நன்மை செய்யணும். அங்கே பார்த்தோம், கர்த்தரை நம்பி என்ன செய்ய நன்மை செய்யுன்னு சொல்லி பார்த்தோம். கர்த்தரை நம்பி நன்மை செய்யும் போது தேசத்துல நம்ம என்ன செய்யும்? குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள்வோம்னு சொல்லி பார்த்தோம். இங்கே என்ன செய்யணுமா? தீமையை விட்டு விலகி என்ன செய்யணுமா? நன்மை செய்யும் போது நம்ம என்ன செய்வோம்? என்றென்றைக்கும் நிலைத்திருப்போம்னு சொல்லி பார்க்கிறாரு. அதனால கர்த்தர் என்ன செய்றாரு? நியாயத்தை என்ன செய்றாரு? விரும்புறாரு.
நீதி நியாயத்தை தான் கர்த்தர் விரும்புறாரு. ஆனா தமது பரிசுத்தவான்களை என்ன செய்ய மாட்டாரு? கைவிட மாட்டாரு. அவர்கள் என்றென்றைக்கு என்ன செய்றாங்க? காக்கப்படுறாங்க. துன்மார்க்குடைய சந்ததி என்ன செய்யுது? அறுப்புண்டு போவோமா. துன்மார்க்குடைய சந்ததி அறுப்புண்டு போகும்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அங்கே யாருக்கும் நம்ம பார்த்தோம், துன்மார்க்குடைய சந்ததி என்னமா அழிஞ்சு போவோம், அவங்க புகையா புகஞ்சு போவாங்கன்னு சொல்லி பார்த்தோம். ஆனா இங்க பார்க்குறோம், துன்மார்க்குடைய சந்ததி என்ன செய்யுமா? அறுப்புண்டு போவோம். நீதிமான்கள் என்ன செய்வாங்க? பூமியை சுதந்திரத்துக் கொள்வாங்கங்கிறார். நீதிமான்கள் என்ன செய்வாங்க? பூமியை சுதந்திரிக்கிறாங்க. என்றைக்கும் என்ன செய்வாங்க? பூமியில வாசமா இருப்பாங்களாம். நீதிமானுடைய வாய் என்ன செய்யுமா? ஞானத்தை உரைத்து. நீதிமானுடைய வாய் ஞானத்தை உரைக்கிறது. அவனுடைய நாவு என்ன செய்யுது? நியாயத்தை நினைச்சு. நீதிமானுடைய வாய் எப்பவுமே என்ன செய்யும்? ஞானத்தை தான் பேசும். ஞானத்தை அவர் நாவு நியாயத்தை தான் பேசுமே தவிர மற்றதை அதை செய்யாது, பேசாது. அதான் நீதிமானுக்கும் துன்மார்க்கும் உள்ள வித்தியாசம். ஏன்னா தேவன் அருளிய வேதம் வந்து என்ன செய்யுது? நீதிமானுடைய இருதயத்தில் என்ன செய்து இருக்கிறது. தேவன் அருளிய வேதம்னா வேத வசனம் என்ன செய்யுது? நீதிமானுடைய உள்ளத்துல இருக்குது. அதனால அவன் என்ன செய்யறான்? அவன் நடைகள் ஒன்று என்ன செய்வதில் பிசுகுவதில்லைன்னு சொல்லி பார்க்கிறோம். ஆனா துன்மார்க்கன் என்ன செய்யறான்? நீதிமான் மேல என்ன செய்யறான்? கண் வைக்கிறான். துன்மார்க்கன் நீதிமான் மேல் கண் வைத்து அவனை என்ன செய்யறான்? கொல்ல வகை தேடுறான். எப்போ இவன் அழிவான் வைப்பான், இவன் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கான் அப்படின்னு சொல்லி துன்மார்க்கன் என்ன செய்தான்? நீதி மேல் கண்ணை வச்சு கொல்றதுக்கு வகை தேடுறான். ஆனா நீதிமான் என்ன செய்ய மாட்டான்? ஒரு நாளும் துன்மார்க்கன் அப்படி செய்ய மாட்டான். அதனால கர்த்தர் என்ன செய்வாரு? நீதிமான என்ன செய்ய மாட்டார் கர்த்தர். துன்மார்க்க கொல்லணும்னு வகை தேடினா கூட கர்த்தர் என்ன செய்ய மாட்டாராம்? விட மாட்டாராம். கர்த்தர் என்ன செய்றாரு? துன்மார்க்கர் கையில நீதிமான் என்ன செய்ய மாட்டாரு? விட மாட்டாராம். ஏன்னா அவன் வந்து ஒரு நாளுமே என்ன செய்ய மாட்டாரு? நீதிமான துன்மார்க்கர் கையில விட மாட்டாரா. அடுத்தபடியாக அவன் வந்து நியாயம் விசாரிக்கப்படுகையில் அவனை ஆக்கினைக்குள்ளாக என்ன செய்ய மாட்டாரு? தீர்க்க மாட்டாராம். கர்த்தர் என்ன செய்வாரு? நீதிமான்களை என்ன செய்வாரு? நீதிமான்களை துன்மார்க்களை என்ன செய்வாரு? நியாயம் விசாரிப்பார். அப்படி விசாரிக்கப்பட்ட நேரத்துல கர்த்தர் நீதிமானை என்ன செய்ய மாட்டாரு? ஆக்கினைக்குள்ள தீர்க்க மாட்டாரு. ஏன்னா அவன் கர்த்தருக்கு என்ன செய்யறான்? காத்திருக்கிறான். கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை என்ன செய்யறான்? கை கொள்றான். அப்படி வழியை கை கொள்றதுனால பூமியை என்ன செய்யறான்? சுதந்திரத்துக் கொள்வதற்கு உன்னை உயர்த்துவாருன்னு சொல்லி பார்க்கிறோம். நீதிமான் பூமியை சுதந்திரத்துக் கொள்ளும்போது அதில் வாசமா இருப்பார்கள்னு சொல்லி பார்க்கிறோம். நீதிமான் என்ன செய்வாரு? கர்த்தர் என்ன நினைச்சுவாரு? உயர்த்துவாருன்னு சொல்றாரு. அதனால நம்ம என்ன செய்யணும்னா கர்த்தருக்கு மட்டும் என்ன செய்யணும்? காத்திருந்து கர்த்தருடைய வழியை கை கொள்ளும்போது நிச்சயமா பூமியை சுதந்திரத்துக் கொள்வதற்கு நம்மளை என்ன செய்வார்? உயர்த்துவாரு. ஆனா இதே இது நம்முடைய கண்கள் என்ன செய்யும்? துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை என்ன செய்யும்? நீ காண்பாய் அப்படின்னு சொல்றாரு. துன்மார்க்கர்கள் அறுப்புண்டு போகிறது அவங்க எவ்வளவுதான் நல்லா இருந்தாலும், நீதிமான் கஷ்டங்களை அனுபவிச்சாலும் நீதிமான் நிச்சயமா நிச்சயம் உயர்த்தப்படும் போது துன்மார்க்கர் நிச்சயமா அறுப்புண்டு போவதையும் காண்பாய்ன்னு சொல்றாரு. அதனால சொல்றாரு தாவீது சொல்றாரு, ஒரு கொடிய பலவந்தனான ஒரு துன்மார்க்கை நான் என்ன செய்ய நான் கண்டேன்.
அந்த கொடிய துன்மார்க்கன் பலவந்த கண்டேன். அவன் என்ன செய்றான்? தனக்கேற்ற நிலத்திலே முளைத்திருக்கிற ஒரு பச்சை மரத்தை போல என்ன செய்றான்? அவன் தழைத்திருந்தானான். அந்த துன்மார்க்கன், கொடிய பலவந்தனான துன்மார்க்கன், அவனை கண்டேன். அவன் தனக்கேற்ற நிலத்தில் முளைத்திருக்கிற ஒரு பச்சை மரத்தை போல என்ன செஞ்சான்? தழைத்தவனா இருந்தான். ஆனாலும் அவன் ஒளிஞ்சு போனான் பாருங்க அப்படிங்கிறார். தழைத்தவனா இருந்தாலும் ஒளிஞ்சு போயிட்டானான். அதனால அவன் இல்லை, அவனை தேடினேன், அவனை என்ன செய்யல, அவனை காணப்படவில்லை சொல்றாரு. சொல்றாரு சொல்றாரு. நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்திருங்கிறார். உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்திரு, அந்த மனுஷனுடைய முடிவு என்னது? சமாதானங்கிறார். செம்மையானவனுடைய முகம் பார்த்துரு, அவனை செம்மையா கர்த்தருக்கு முன்பாக வாழ்றவன் பாரு, அவனோட முடிவு என்னச்சது? சமாதானமா கிடைக்கிறது. ஆனா துன்மார்க்கம் நினைச்சதான் ஒளிஞ்சு போறான், அவனை தேடினா கூட காணப்படலையாம். அதனால சொல்றாரு, அக்கிரமக்காரர் என்ன செய்றாங்க? ஏகமா என்ன செய்றாங்க? அழிக்கப்படுறாங்க. ஆனா அறுப்புண்டு போவது துன்மார்க்கின் முடிவு. அக்கிரமக்காரர்கள் ஏகமா அழிக்கப்படுறாங்க, ஆனா அறுப்புண்டு போவது துன்மார்க்கனுடைய முடிவாம். ஆனா நீதிமானுடைய ரட்சிப்பு கர்த்தரால் என்ன செய்து வருது. அதனால இக்கட்டு காலத்தில் கர்த்தர் என்ன செய்றாரு? நீதிமான் என்ன செய்றாரு? இக்கட்டு காலத்துல அவனை வந்து என்ன செய்றாரு? அடைக்கலம் கொடுத்து அவனை பாதுகாக்கிறாராம். அதனால கர்த்தர் என்ன செய்றாரு? அவர்களுக்கு உதவி செய்து, யாருக்கு? நீதிமான்களுக்கு என்ன செய்றாரு? கர்த்தர் வந்து உதவி செய்து நீதிமான்களை உதவி செய்து அவர்களை என்ன செய்வாராம்? விடுவிப்பாராம். ஏன்னா நீதிமான் யாரை நம்பி இருக்கிறா? கர்த்தரை என்ன செய்றா? நம்பி இருக்கிறாங்க. நீதிமான் கர்த்தர்களை நம்பி இருக்கிறனால துன்மாருடைய கைக்கு என்ன செய்றாரா? அவர்களை தப்பித்திலிருந்து ரட்சிப்பார்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ இந்த சங்கீதத்துல 37வது சங்கீதத்தை நம்ம பார்க்கும்போது என்ன செய்யணும்? நம்ம கர்த்தரத்துல நம்பிக்கையா இருக்கணும், கர்த்தரத்துல மனமகிழ்ச்சியா இருக்கணும். பொல்லாதவர்களை கொண்டு நம்ம என்ன செய்ய எரிச்சல் ஆகாது, அவங்க என்ன செய்ய தன்னால் ஏற்பட்டு போறேன்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்தல நம்ம நீதிமான்களுடைய குணத்தில் நம்ம இருக்கும்போது நம்முடைய வேதத்தை நம்ம என்ன செய்யணும்? நம்ம இருதயத்தில் வைக்கும்போது கர்த்தர் நம்மளை என்ன செய்வார்? கொடிய பலவந்தனான துன்மார்க்கட்டி கையில் நம்மளை விடுவித்து நம்மளை ரட்சிப்பாருன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஆனால் துன்மார்க்கர் என்ன செய்வாங்க? அழிஞ்சு போதை பார்க்குறோம். இப்போ நமக்கு விரோதமாக யார் யார் தீங்கு நினைச்சாலும் கேடு நினைச்சாலும் நம்ம கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனாலும் நம்ம என்ன செய்யணும்? கர்த்தரை நம்பி நம்ம இருப்போம். கர்த்தர் நிச்சயமாக நம்மளை என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லி தாவீது சொல்றதுபடி, கர்த்தர் நமக்கு சொன்னபடி நம்ம என்ன செய்வோம்? கர்த்தரிடத்துல நம்ம உறுதியாக இருப்போம், நம்பிக்கையாக இருப்போம். கர்த்தர் நம்முடைய காரியத்தை என்ன செய்வார்? வாய்க்க பண்ணுவார். அடுத்தது 38வது சங்கீதம். 38வது சங்கீதம் வந்து கர்த்தாவே உம்முடைய கோபத்தில் என்னை கடிந்து கொள்ளாதையும் சொல்லி தாவீது சொல்றாரு. உம்முடைய உக்கிரத்தில் என்ன செய்யும்? என்னை தண்டியாதையும், உம்முடைய அம்புகள் எனக்கு தைத்திருக்குது, உம்முடைய கை என்ன செய்யுது? என்னை இருத்துறது. ஆனாலும் உமது கோபத்தினால் என் மாம்சத்தில் என்ன செய்யுது? ஆரோக்கியம் இல்லை, என் பாவத்தினால் என் எலும்புகளில் சௌக்கியம் இல்லைங்கிறார். ஏன்னா இது வந்து நினைவு கூடுதலுக்காக தாவீது பாடிய வியாஸ்கர் என்னும் சங்கீதமா 38ஆம் சங்கீதம். உங்களுடைய கோபத்தினால என் மாம்சத்தில் என்ன செய்ய, கோபப்பட்டா என் மாம்சத்தில் என்ன செய்யாது? எனக்கு ஆரோக்கியம் கிடைக்காது. நான் பாவம் செஞ்சால் எலும்புல என்ன செய்யாது? எனக்கு சௌக்கியம் இல்லை. அதனால எங்கள் அக்கிரமங்கள் என்ன செய்யுது? என் தலைக்கு மேலே என்ன செய்யுது? எனக்கு பெருகிட்டு அவர்கள் பாரசுமை போல என்னால் என்ன செய்யுது? தாங்கக்கூடாத பாரமாயிட்டு என் மதிகீட்டின் நிமித்தமாக என்னுடைய புண்கள் கூட என்ன செய்யுது?
அழுகி நாற்றம் எடுத்தது. நான் வேதனைப்பட்டு நினைச்சிறேன், நான் ஒடுங்கினேன். நாள் முழுதும் நினைச்சிறேன் துக்கப்பட்டு திரியிறேன். என் குடல்கள் எரிபந்தமாக எரிது, என் மாம்சத்தில் ஆரோக்கியம் இல்லை. நான் ஒரு பலனற்று போய் நான் நினைச்சேன் இருக்கிறேன். நான் நொறுக்கப்பட்டு போய் இருக்கிறேன். என் இருதயம் என்ன செய்யுது? கொந்தளிப்பினால் என்ன செய்யுது? கதறுறது. ஆண்டவர், என் ஏக்கங்களெல்லாம் உமக்கு முன்பாக இருக்கிறது. என் தவிப்பு என்ன செய்யுது? உமக்கு மறைவாக இருக்கவில்லைன்னு சொல்றாரு. அதனால என் உள்ளம் உமக்கு அடித்தது குழம்பி அழுது. என் பலன் வந்து என்ன செய்யுது? என்னை விட்டு விலகி போயிற்று. என் கண்களில் ஒளி கூட என்ன செய்யுது? இல்லாமல் போயிட்டு. என் சிநேகிதர் என் தோழரும் என் வாதையை கண்டு என்ன செய்றாங்க? என்னை விட்டு விலகுறாங்க. என் இனத்தாரும் என்ன செய்றாங்க? தூரத்திலே நிற்கிறாங்க. அதனால என் பிராணனை யாரெல்லாம் எனக்கு வாங்க தேடுறாங்களோ அவர்கள் எனக்கு என்ன செய்றாங்க? கண்ணிகளை என்ன செய்றாங்க? வைக்கிறாங்க. எனக்கு பொல்லாப்பு தேடுறவர்கள் கேடானவைகளை பேசி நாள் முழுதும் என்ன செய்றாங்க? வஞ்சனங்களை பேசுறாங்க. ஆனா நானோ என்ன செய்றேன்? என் பிராணனை என்ன செய்றாங்க? என் சிநேகிதர் தோழர்கள் முத கொண்டு என் வாதையை கண்டு விலகி போயிட்டாங்க. என் பிராணனை யாரெல்லாம் வாங்க தேடுறாங்க, யாரெல்லாம் எனக்கு கண்ணி வைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் என்ன செய்றாங்க? எனக்கு பொல்லாப்பு செய்யணும்னு நினைக்கிறாங்க. நாள் முழுதும் என்ன செய்றாங்க? எனக்கு வஞ்சனங்களை யோசிக்கிறாங்க. ஆனா நானோ என்ன செய்றேன்? ஒரு செவிடனை போல நினைச்சேன், ஒரு கேளாதவனை போல இருக்கிறேன். ஒரு ஊமையனை போல நான் நினைச்சேன், ஒரு வாய் திறாதவனா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தாவீது சொல்றாரு. இவ்வளவுப்பட்ட நெருக்கங்கள் எல்லாம் வந்தாலும் அவர் என்ன சொல்றாரு? தன்னை தாழ்த்துறாரு பாருங்க. என் அக்கிரம தலைக்கு மேல பறித்து என் அவைகள் பாரசுமையா போல தாங்கக்கூடாத பாரமாயிட்டுங்கிறார். என் மதிகேட்டினால், நான் மதிகேடா காரியம் செஞ்சதுனால என் புண்கள் கூட என்ன செய்து அழுகி நாற்றம் எடுத்ததுங்கிறாரு. அதனால நான் மதிகேடா எந்தெந்த காரியங்களும் செஞ்சிருந்தாலும் என்னை மன்னிங்கிறார். அதுதான் நான் சொல்றாரு. மதிகேடான காரியங்களை செஞ்சது நிமித்தம் நான் இவ்வளவு கஷ்டங்களை நான் அனுபவிச்சேங்கிறாரு. மதிகேடான காரியங்களை செஞ்சது நிமித்தம் நான் என்ன செய்றேன்? இவ்வளோ காரியங்களை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். ஆனாலும் நான் என்ன செய்றேன்? ஒரு செவிடனை போல நான் என்ன செய்றேன்? ஒரு கேளாதவனா இருக்கிறேன். ஒரு ஊமையனை போல நான் என்ன செய்றேன்? வாய் திறவாதனை போல நான் என்ன செய்றேன்? நான் இருக்கிறேன். காது கேளாதவனும் தன் வாயில் மறுவுத்தரவு இல்லாதவனுமா இருக்கிற மனுஷனை போல. ஒரு காது கேளாத மனுஷன் எப்படி இருப்பான்? காது கேளாதவனுக்கு என்னத்தான் நம்ம பேசினாலும் என்ன செய்து உணர்வே இருக்காது. அதே போல தன் வாய் அவர் என்ன செய்றான்? காது கேளாதவன் எதுவுமே தெரியாது. அதனால என்ன செய்றான்? அவன் வந்து எந்த மருத்துவம் சொல்லாத படிக்க இருக்கிறான். அந்த மனுஷனை போல நான் என்ன செய்றேன்? நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. கர்த்தாவே, உமக்கு நான் நினைச்சிறேன் காத்திருக்கிறேன். உமக்கு நான் காத்திருக்கிறேன். மற்றபடி நான் என்ன செய்றேன்? நான் மற்ற ஜனங்கள் என்னை வந்து என்னை அற்பமா நினைக்கும் போது என்ன செஞ்சுட்டேன்? நான் வந்து அமைதியா இருக்கிறேங்கிறாரு. அதனால உமக்கு நான் காத்திருக்கிறேன். என் தேவனாய் ஆண்டவரே, நீர் எனக்கு என்ன செய்ய நிச்சயமா எனக்கு மறு உத்தரவு கொடுப்பீங்கிறாரு. நான் மதிக்கேடான காரியம் செஞ்சது நிமித்தம் அக்கிரமங்கள்லாம் எனக்கு மேலே எனக்கு எவ்வளவோ இது வந்தாலும் நான் உண்மையில நம்பிக்கை இருக்கிறதுனால, நான் வந்து ஒரு வாய்த்திராத செவிடனை போல இருக்கிறதுனால நிச்சயமா எனக்கு நம்ம காத்திருக்கிறேன். அதனால நீர் எனக்கு நிச்சயமா என்ன செய்வார்? மறு உத்தரவு கொடுப்பீர் அப்படிங்கிறாரு. அதனால நான் என்ன நிமித்தம் நான் வந்து வேதனைப்படும் போது என்ன நிமித்தம் அவர்கள் நினைச்ச கூடாது சந்தோஷப்படாதபடிக்கு நான் வந்து எப்படி சொன்னேன். என் நிமித்தம் அவர்கள் சந்தோஷப்படாதபடிக்கு நான் என்ன செஞ்சேன்? நான் அதை சொன்னேன். என் கால் தவறும் போது என் மேல் அவங்க என்ன செய்வாங்க? பெருமை பாராட்டுவாங்களே. அதனால நான் நினைச்சிறேன், நான் தடுமாறி விழ ஏதுவா இருக்கிறேன். என் துக்கம் எப்பொழுதும் என்ன செய்யுது? எனக்கு முன்பாக இருக்கிற துக்கம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக இருக்கிறது. என் அக்கிரமத்தை நான் நினைக்கிறேன், அறிக்கையிடுறேன். என் பாவத்தின் நிமித்தம் நான் விசாரப்படுறேங்கிறார். நம்ம வந்து ஒவ்வொரு நாட்களும் என்ன செய்யணும்? நம்முடைய பாவங்களெல்லாம் என்ன செய்யணும்? அறிக்கையிடணும். நம்ம வந்து தேவன் சொல்றாரு, நல்லவன் ஒருவனுமே இல்லைன்னு சொல்றாரு. அதனால நம்ம எந்தெந்த காரியங்களை பாவம் செஞ்சோங்கிறது நமக்கு தெரியாது. பார்க்கக்கூடாத காரியங்கள் பார்க்கறது, போகக்கூடாத காரியங்கள் நடக்கிறது, செய்யக்கூடாது செய்கிறது, இதெல்லாம் எது இது பாவங்கள் தான். அதனால நம்ம வந்து என்னென்ன செஞ்சோன்னு தெரியாது. அதனால நான் வந்து நினைச்சேன் நம்ம நல்லவன்னு சொல்லி நம்ம சொல்லக்கூடாது. அதனால ஒவ்வொரு நாட்களும் என்ன செய்யணும்? நம்மளோட பாவத்தை என்ன செய்யணும்? அக்கிரமங்களெல்லாம் என்ன செய்யணும்? அறிக்கையிடணும். தாவீது ஒவ்வொரு நாளும் பாவங்கள் அக்கிரமங்களை என்ன செய்து அறிக்கையிடுறாரு. என் சத்துருக்கள் வாழ்ந்து பலத்திருக்காங்க. சத்துருக்கள் என்ன நமக்கு விரோதமா யார் யார் தீங்கு செய்றாங்களோ நல்லா வாழ்ந்து பலத்திருப்பாங்க. ஆனா முகந்தரம் இல்லாதபடிக்கு என்ன செய்வாங்க? நம்ம பகைப்பாங்க. அவங்க தான் நமக்கு விரோதமா என்ன செய்வாங்க? பெருகி இருப்பாங்க. நீதிமானுக்கு விரோதமா அவங்க என்ன செய்வாங்க? பெருகி இருப்பாங்க. அப்படி இருந்தாலும் நம்ம என்ன செய்யணும்? நன்மை என்ன செய்றோம்? பின்பற்றோம். நன்மை பின்பற்ற அப்படின்னாலும் நம்ம நன்மை தான் செய்கிறோம். நன்மை செய்யறதுக்கு பதிலாக என்ன செய்யுது? தீமை வருது நமக்கு. அவங்க எவ்வளவுதான் நன்மை செஞ்சாலும் நம்மளை என்ன செய்வாங்க? தீங்கு தான் நினைப்பாங்க. அப்படி நமக்கு ஒரு நன்மை செய்யும் போது தீமை நினைக்கும் போது நீ கர்த்தாவே என்ன செய்ய, என்னை கைவிடாதையும், என் தேவனே எனக்கு தூரமாயிராதேன்னு சொல்றாரு. இதே போல நம்ம என்ன செய்யணும்? என் ரட்சிப்பாய் ஆண்டவரே என்னை சகாயம் செய்ய தீவிர என்பது தாவீதை போல் நம்மளை கர்த்தர் ஒப்பு விட்போம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.